யார் யாரோடு கூத்தடிச்சா? பயில்வானின் அம்மாவை பற்றி தப்பா பேசல. பிரிவுக்கு பின்னரும் தனுஷின் நினைவுகளை மறக்காமல் இருக்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். பணத்திற்காக திருமணம் செய்து கொண்டாரா அசோக் செல்வன்? நீதிபதியை பாஸ் என்று அழைத்த விஷால் ஆத்திரமடைந்த நீதிபதி. யார் யாரோடு கூத்தடிச்சா? பயில்வானின் அம்மாவை பற்றி தப்பா பேசல பிரபல நடிகை பேட்டி. நடிகை நடிகர்களின் தனிப்பட்ட விஷயங்களை பொதுவெளியில் பேசிய பெரும் சர்ச்சையை கிளப்பி வருபவர் பயில்வான் ரங்கநாதன். இதனால் இவர் மீது கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. இருப்பினும் பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து பிரபலங்கள் பற்றி பேசி சர்ச்சைகளை கிளப்பி வருகின்றார். இந்த நிலையில் பேட்டியொன்றில் கலந்து கொண்ட பிரபல நடிகை கஸ்தூரி பயில்வானை திட்டி தீர்த்துள்ளார். அதில் அவர், உலகத்தில் நிறைய நல்ல விஷயம் இருக்கிறது, ஆனால் அதையெல்லாம் பார்க்காமல் யார் யாரோடு கூத்தடிச்சா, யார் யாரோட போனா என்பதை பற்றியெல்லாம் தேடி தேடி பார்க்கிறார்கள். பயில்வான் ரங்கநாதன் தாய்மையை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். அவருக்கு தாய்மையின் மகத்துவம் தெரியவில்லை. நான் அவருடைய தாயை பற்றி தவறாக பேச விரும்பவில்லை. இருப்பினும் பயில்வானின் வளர்ப்பு சரியில்லை என்று கஸ்தூரி தெரிவித்துள்ளார். பிரிவுக்கு பின்னரும் தனுஷின் நினைவுகளை மறக்காமல் இருக்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். என்ன விஷயம் தெரியுமா? பிரபல நடிகர் தனுஷ் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஜாத்ரா, லிங்கா என்று இரண்டு மகன்கள் உள்ளனர். ஐஸ்வர்யா திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகள் கழித்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரிந்ததை ரசிகர்களால் இன்னும் ஏற்க முடியவில்லை. இந்த நிலையில் ஐஸ்வர்யா குறித்த தகவல் ஒன்று இணையத்தில் வைரலாகிறது. அது என்னவென்றால், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனுஷுடன் சேர்ந்து வாழ்ந்த காலத்தில் எடுத்த புகைப்படங்களை இன்னும் இன்ஸ்டாகிராமில் நீக்காமல் அப்படியே வைத்துள்ளார். பிரபலங்கள் விவாகரத்தை அறிவித்த கையோடு கணவன் அல்லது மனைவியின் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் இருந்து நீக்கிவிடுகிறார்கள். ஆனால் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனுஷின் புகைப்படங்களை நீக்காமல் அப்படியே வைத்துள்ளார். தற்பொழுது இந்த விடயம் இணையத்தில் பேசும் பொருளாய் மாறியுள்ளது. பணத்திற்காக திருமணம் செய்து கொண்டாரா அசோக் செல்வன்? உண்மையை உடைத்த பிரபலம். பிரபல நடிகரான அருண் பாண்டியனின் மகளான கீர்த்தி பாண்டியன் கடந்த ஆண்டு நடிகர் அசோக் செல்வனை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் இந்த தம்பதி சினிமாவில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல சினிமா பத்திரிகையாளர் சுபைர் நடிகர் அசோக் செல்வன் பற்றி பேசியுள்ளார். அதில் அவர் பேசுகையில், அசோக் செல்வன் கீர்த்தி பாண்டியன் இணைந்து ஒரு திரைப்படத்தில் பணியாற்றிய போது இருவரும் நண்பர்களாக பழகி காதலிக்க ஆரம்பித்தார்கள். இவர்களின் திருமணத்திற்கு நிறைய வாழ்த்துக்களும் வந்தது. அதைவிட விமர்சனங்களும் எழுந்தன. அசோக் செல்வன் கீர்த்தி பாண்டியன் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு காதலித்து திருமணம் செய்தார்கள். ஆனால் அசோக் செல்வன் பணத்திற்காக திருமணம் செய்து கொண்டார் என்று வருகின்ற தகவல்கள் பொய்யானவை என பத்திரிகையாளர் சுபைர் கூறியுள்ளார். நீதிபதியை பாஸ் என்று அழைத்த விஷால் ஆத்திரமடைந்தாராம் நீதிபதி. நடிகர் விஷால் தன்னுடைய படத்திற்காக தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியரான அன்புச்செழியனிடம் ரூபாய் இருபத்தொன்று புள்ளி இரண்டு ஒன்பது கோடி கடன் வாங்கினார். இந்த கடனை லைகா பட தயாரிப்பு நிறுவனம் ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. இந்த தொகையை திருப்பிச் செலுத்தும் வரையில் விஷால் பட நிறுவனம் தயாரிக்கும் எல்லா படங்களின் உரிமைகளையும் தங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை மீறி வீரமே வாகை சூடும் என்ற படத்திற்கு தன்னிச்சையாக வெளியிடுவதாக கூறி விஷாலின் பட நிறுவனத்திற்கு எதிராக லைகா சார்பில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கினை விசாரணைக்காக நீதிபதி பி டி ஆஷா தலைமையில் நேற்று ஆஜரானார் நடிகர் விஷால். அப்போது லைகா நிறுவனம் சார்பில் மூத்த வழக்கறிஞர் வி ராகாச்சாரி ஆஜராகி லைகா மற்றும் விஷால் இடையே போடப்பட்ட ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டி கேள்விகளை எழுப்பினார். அதற்கு விஷால், இந்த ஒப்பந்தம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, என்னிடம் வெற்று பேப்பரில் கையெழுத்து வாங்கிவிட்டார்கள் என்று கூறியுள்ளார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த நீதிபதி, இது ஒன்றும் சினிமா ஷூட்டிங் கிடையாது, நீங்க போட்ட கையெழுத்து எப்படி மாற்ற முடியும், ரொம்ப புத்திசாலித்தனமாக பதில் சொல்வதாக நினைக்கிறீங்களா என்று கூறினார். இதைத் தொடர்ந்து நீதிபதியை பார்த்து இல்ல பாஸ் என்று அழைத்தாராம் விஷால். இதனை கேட்ட நீதிபதி மேலும் கோபமடைந்து, இதுபோன்று பாஸ் என்று கூப்பிடக்கூடாது, கேட்கப்படும் கேள்விகளுக்கு மட்டும் ஆம் அல்லது இல்லை என்று மட்டும்தான் பதிலளிக்க வேண்டும் என்று கூறினாராம்.